ஹைகோர்ட்டை வந்து அவங்க வந்து twitter ஸ்பேசஸ் மாதிரி நினச்சிடுறாங்க. அது என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் அங்கே எவிடன்ஸ் தான் பேசும்.
ம்.
இங்கே வந்து நீங்கள் சதிச்செயல்னு சொல்லி சொல்லலாம், கல் எடுத்து அடிச்சாங்கன்னு சொல்லி சொல்லலாம், ஒன்றும் இல்லை. இந்த கூட்டத்தில் காவல்துறையோட கணக்குப்படி இருபத்தேழாயிரம் பேர் வந்திருக்காங்க. இதில் வர்ற எல்லாத்துக்குமே செல்ஃபோன்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே அட்லீஸ்ட் ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸாவது போடணுங்கிறது அவங்களுடைய வாழ்நாள் லட்சியமாகவே பசங்கள்லாம் இருக்கிறது. அவங்களால வந்து ஒரு இந்த கல்லெடுத்து எரிஞ்சதையோ இல்லை சதிச்செயலில் ஈடுபட்டதையோ எடுக்க முடியலன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. அப்போ எதுவுமே இல்லை, சப்ஸ்டான்சியேட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. நிச்சயமாக சோமோட்டோவா போகிறதெல்லாம் திசை திருப்ப எல்லாருமே எங்கே காண போயிட்டீங்கன்னு கேட்கும்போது சரி சிடிஆர் நிர்மல்குமார் மட்டுமே போயிட்டார். அதுலேயுமே கூட ஒரு முரண்பாடு இருக்குது. ஏ த்ரீயா இருக்கார், அவர் போய் நீதி நீதிபதியை போய் பார்க்கிறாரு, அதுலேயும் ஒரு முரண்பாடு இருக்குது.
ம்.
அதனால வந்து நாங்கள் கோர்ட்டில் போட்டு நாங்கள் பார்த்து நாங்கள் உண்மையெல்லாம் வெளியே கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அருணா ஜெகதீசன் ஆணையமும் உயர்நீதிமன்றமும் அந்த விசாரணையின் மூலியமாக எல்லா உண்மையிலும் வெளிச்சத்திற்கு வரும்.
ம்.
அந்த நேரத்தில் உண்மையிலேயே வந்து அரசியல் செய்வது தவேகாவா இல்லை வந்து தமிழக அரசாங்கங்கிறது
இல்ல, சில சில காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு அம்மா வந்து தன்னுடைய பையனை பறி கொடுத்த தாய், அவங்களே சொல்றாங்க, இதுக்கு வந்து விஜய் காரணம் இல்லை, இங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடுகள், போதிய ஏற்பாடு பண்ணாததான் காரணம்னு மகனை பறி கொடுத்த தாய் ஒரு சிலர்லாம் வந்து இப்ப நம்ம காட்சிகளை கூட நீங்க சமூக வலைதளத்திலையும் பார்க்குறீங்க.
பார்க்க. ஆம் ஆம் பார்க்க
அப்ப ஒரு மகனை பறி கொடுத்தவங்களே அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழலை இப்படி மாத்தி பேசுவாங்களா, இல்ல யதார்த்தத்துக்கு முரணா பேசுவாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இல்லை இல்லை அதான் அதான் சொல்கிறேன் இல்லையா, இங்கே வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு ரசிகர் மனப்பான்மையிலேயே பல நேரங்களில் இருக்கிறாங்க. பறிகொடுத்த பிறகும் ரசிகர் மனப்பான்மையில் இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒன்று.
ம்.
தொடர்ச்சியாக இது எல்லாத்தையும் பார்க்க முடிகிறது.
ம்.
ஆமாம், எங்கள் அண்ணன் இன்னைக்கு இன்னைக்கு கூட என்ன எழுதுறாங்க, எங்கள் அண்ணன் சாப்பிட்டாரான்னு தெரியல, எங்கள் அண்ணன் தூங்கினாரான்னு தெரியல, பாவமாக இருக்கும் அந்த பசங்களை பார்க்கும்போது.
ம்.
அண்ணன் நல்லா சாப்பிடுவார், நல்லா தூங்குவார். அவர் எந்த ஏன்னா அவர் தான் முதலாக ஓடி போனார்.
ம்.
அவர் உண்மையிலேயே வருத்தப்பட்டிருந்தாருன்னா நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன், இந்த ஊரில் இருப்பேன்னு சொல்லியிருப்பார். என் நிர்வாகிகளை வந்து நான் அனுப்புவேன்னு சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அவர் இவ்வளவு தலைதறிக்க ஓட மாட்டார்.
ம்.
இன்னொரு ஒரு கதை சொல்றாங்க, அவர் வந்து பர்மிஷன் கேட்டாரு, ஆனா காவல்துறை தான் கொடுக்கல.
ம்.
எந்த ரோட்ல நின்று பர்மிஷன் கேட்டாரு, எங்க காத்துட்டு இருந்தாரு? மீட்டிங் முடிஞ்ச அரை மணி நேரத்துல அவர் வந்து ஏர்போர்ட்ல போய் நிக்கிறார். எங்க நின்றுட்டு இருக்காரு? இந்த மாதிரியான கதைகளை நிறைய அவங்க உருவாக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி நெரேட்டிவ்லயே வாழ்ந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுல தாவே தவெக இருக்கு.
ம்.
அது எல்லாமே வந்து ஒரு பாடிக்கு போகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போகும்போது அதெல்லாமே அடி வாங்கும்.
இல்ல, விஜய் அரசியல இருந்து விலகக்கூடிய சூழல் உருவாயிருக்குங்கிற விவாதம் வருது, அதையும் அவர் சொல்றாரு, தமிழ்மணி எதிரொலிக்கிறாரு. அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தெரியலங்க, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை அனலைஸ் பண்ணுவார்.
ம்.
இன்னொன்று, விஜய் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சுயமாக எந்த முடிவுகளுமே எடுத்ததில்லை. அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன சொல்ல போறாங்க, சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்ல போறாங்கிற பொறுத்து தான் அது.
ம். ஏ, அப்படியா?
அவங்க ஆமா எந்த முடிவுமே சுயமா நீ
இவ்வளோ பெரிய உச்சத்தை விட்டுட்டு வர்றதை வந்து சுத்தி இருக்கிறவங்க சொல்லி தான் கேட்பாரா?
இல்லை, அவர் தான் சொல்லல. இந்த படத்துக்கு டேரக்டர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காரு, இந்த படத்தோட நடிகன். அந்த டேரக்டர் வந்து மேலே மேடையில் ஏற்றுங்க சார், அவங்கள தான் ஏற்றுவார்.
ம்.
கீழே உட்கார வச்சுங்கன்னா கீழே உட்கார வச்சுக்குவார்.
ம்.
சார் நீங்கள் முடிஞ்சிருச்சு சார், வேறு வழி இல்லை, நீங்கள் தப்பிச்சு ஓடுங்கன்னா ஓடுவார். இல்லை சார் நீங்கள் நிற்கணும்னு நிற்பார். அதுதான் விஜய். அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மற்றவங்களாம் சேர்ந்து கூடி குழாவி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதற்கு அவர் கட்டுப்படுவார்.
ஓகே.